வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கருமுட்டை வளர்ச்சி இல்லை, ரொம்ப நாளாக Pregnancy க்கு ட்ரை பண்ணுறோம், அப்போ கூட வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கூடியவங்க, ஏஎம்ஹெச் லெவலே வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, கருமுட்டை வளர்ச்சியே இல்லை அப்படின்னு கூடியவங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கருமுட்டையோட வளர்ச்சியில் நல்ல மாற்றம் இருக்கும், சீக்கிரமே கர்ப்பமும் உண்டாகும். நம்ம சேனலில் karbam அடைஞ்ச நிறைய தோழிகள் இதை ஃபாலோ பண்ணி karbam அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். அந்த காலத்தில் குழந்தையின்மை பிரச்சனை இல்லாமல் இருந்ததற்கு முக்கிய காரணமே அதிகப்படியான பயிர் வகைகளை நம்ம முன்னோர்கள் எடுத்துக்கிட்டது தான். அவங்களுடைய சமையலில் ஒரு நாளைக்கு ஒரு பயிர் வகையாச்சும் நிச்சயமாக இருக்கும். அந்த காலத்துலலாம் அதிக அதிகப்படியாக வந்து பயிர் குழம்பு அப்படின்னு நிறைய எல்லா பயிரையும் ஒன்றா சேர்த்து பயிர் குழம்பு அப்படின்னே வைப்பாங்க. அதே போல் எந்த குழம்பு வச்சாலும் அதில் வந்து ஒரு மொச்சை பயிரையோ அல்லது காராமணியையோ அல்லது பட்டாணியையோ அவங்க கையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பயிரை சேர்த்து தான் வந்து குழம்பு அப்படிங்கிறதே வந்து செய்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயிர் வகைகள் முன்னோர்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டதுனால கூட அவங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையோ அல்லது மற்ற பிரச்சனையோ கூட இல்லாமல் அவங்க வந்து ஆரோக்கியமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம வந்து பயிர் வகைகளை அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. ஸ்நாக்ஸு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட சமோசா சாப்பிடலாமா, ப்ரெட் ஆம்லெட் சாப்பிட்லாமா, இப்படி தான் நமக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகணும் அப்படின்னா வார வாரம் முழுக்க நீங்கள் ஏதாச்சும் ஒரு சுண்டல் வகை எடுத்துக்கிட்டிங்கனாலும் பரவாயில்லை. அப்படி இல்லாட்டி டெ டெய்லி எடுத்துக்க முடியாது அப்படின்னக்கூடியவங்க வாரத்திற்கு ஒரு மூன்று அல்லது நான்கு நாட்கள் மட்டும் சுண்டல் பயிர் வந்து எடுத்துக்கோங்க. சுண்டல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டைக்கடலை மட்டும் கிடையாது. நம்ம சுண்டல் அப்படின்னாலே கருப்பு கொண்டைக்கடலை தான் சுண்டல் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதையும் தவிர்த்து பச்சை பயிறு, காராமணி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா karbam அடையிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். ஏன்னா இதில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அதை விட அதிகமாக ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே கருமுட்டையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஃபோலைட் இதில் அதிகமாக இருக்கிறதுனால வேகமாக வந்து கருமுட்டை வந்து வளரும். சிலருக்கு கருமுட்டை வளருமே தவிர அது ஆரோக்கியமான கருமுட்டையாக இருக்காது, அதனால் அது ஓவலேட்டும் ஆகாது. எவ்வளோதான் ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போட்டாலும் ஓவலேஷன் ஆகலை அப்படின்னக்கூடியவங்களுக்கு ஒருவேளை அது தரம் இல்லாத கருமுட்டையாக வளர்ந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் ரெகுலராக முக்கியமாக கருப்பு கண் போன்று இருக்கக்கூடிய காராமணி, ஒற்றை கண் காராமணின்னு சொல்லுவாங்க, அதை வந்து எடுத்துக்கலாம். முளைக்கட்டி எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே கூட ஊற வச்சு நீங்கள் ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து சுண்டலாக மாற்றி எடுத்துக்கலாம். ஏன் நான் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா அதில் தான் வந்து அதோடைய சத்துக்கள் நீங்காமல் இருக்கும். இப்போ நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அந்த வெந்த அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து கீழே ஊற்றிடுவோம் இல்லையா? ஸோ அதில் வந்து சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் இட்லி பாத்திரத்தில் நீங்கள் ஆவி கட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் பொழுது அதோடைய சத்துக்கள் நீங்காமல் முழுமையாக நமக்கு வந்து கிடைக்கும். அதே போல் பச்சை பயிறு தினம் ஒரு கைப்பிடி பச்சை பயிறு முளைக்கட்டி நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது அதுலேருந்து கிடைக்கக்கூடிய புரோட்டீனாக இருக்கும் ஜிங்க், துக்கனா துத்தநாகம், விட்டமின் ஏ, பி, சி இது மூணுமே வந்து அதில் நிறைஞ்சிருக்கு. இது எல்லாமே கருமுட்டையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் இம்பேலன்சிங்கால் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பயிர் வகைகளை எடுத்துகிட்டு வரும்பொழுது சீக்கிரமே அவங்களுக்கு அந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை சரியாகி பிசிஓடி க்யூர் ஆகி நல்ல ஆரோக்கியமான கருமுட்டைகள் வளர தொடங்கும். ஸோ இதை வந்து ரொம்ப சிம்பிள், இதெல்லாம் செஞ்சால் என்ன க கருவுண்டாயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தவறாக எண்ணாதீங்க. ஏன்னா நிறைய தோழிகள் இதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். முக்கியமாக நான் சொல்லக்கூடிய பயிர் வகைகள் கருப்பு கொண்டை கடலை, பச்சை பயிறு, காராமணி, இது மூணையுமே நீங்கள் சுண்டல் செய்து சாப்பிடலாம். இதையும் தவிர்த்து மற்ற பயிர்கள் ராஜ்மா, எவ்வளோ பயிர்கள் இல்லையா, மொச்சை பயிறு இருக்குது, ராஜ்மா இருக்குது, சோளம் இருக்குது, மக்கா சோளம் இருக்குது, வெள்ளை சோளம் இருக்குது, நிறைய பயிர் வகைகள் இருக்குது. இதில் உங்களுக்கு பிடிச்ச பயிர் வகையை வந்து வாரத்திற்கு நான்கு முறையாச்சும் எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து மதிய வேளையிலையோ அல்லது காலை வேளையிலையோ எடுத்துக்கோங்க. நைட் டைம் மட்டும் எடுக்க வேண்டாம். அதுலேயும் முக்கியமாக உங்களுடைய இம்ப்ளான்டேஷன் டைம் இருக்கும். அதாவது பீரியட்ஸ் டேலேருந்து தொடங்கி ஓவுலேஷன் முடிஞ்சு அந்த கரு வந்து இம்ப்ளான்ட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் பொழுது கரு இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு தேவையான அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கையும் வளர வைக்கிறதுக்கு ஊட்டச்சத்துக்கள் இதில் ரொம்பவே நிறைஞ்சிருக்கிறதுனால இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியருங்கிறது ஆகாமல் உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகி சீக்கிரமே கரு வந்து உண்டாயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிர் வகைகளை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு சத்துக்களை நீக்கிறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருந்துச்சு, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலே ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்துடும். ஏன்னா ஹார்மோன்ஸை சீராக நமக்கு வந்து ஃபில்டர் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கன் தான் வந்து கல்லீரல். அதில் வந்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்கிறவங்களும் தொடர்ச்சியாக இந்த பச்சை பயிறு சுண்டல் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது கொழுப்பு சத்துக்கள் எல்லாமே நீங்கி கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைத்து சீக்கிரமே அவங்களால கருவுற முடியும். ஹீமோகுளோபின் ரொம்ப லோவாக இருக்குது, வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்களும் தாராளமாக இந்த பயிர் வகைகளை எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் கொடுக்கும். ரொம்ப நாளாக Pregnancy க்கு ட்ரை பண்ணுறோம், எவ்வளவோ இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறோம், அப்போ கூட வந்து கருமுட்டையில் வளர்ச்சி இருக்க மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க இந்த பயிர் வகைகளோடு சேர்த்து கொஞ்சம் செவ்வாழை பழமும் அத்திப்பழம், கொய்யாப்பழம் போன்ற விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக கூடிய விரைவிலேயே உங்களுக்கு வந்து karbam தங்கும். எந்த விதமான மருந்துகளும் இல்லாமலேயே உங்களால் கரு உண்டாக முடியும். ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளையும் தொடர்ச்சியாக உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் வந்து ரத்த சோகை இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து செமனோட குவாலிட்டி வந்து குறையறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஆண்களுக்கு வந்து ரத்த சோகை நோய் ஏற்படாது. அதையும் மீறி ரத்த சோகை இருக்குது, உடல் உஷ்ணம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக karbam தள்ளி போகும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இயற்கையான karbam சீக்கிரமாகவே தங்கிடும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய விரைவிலேயே ஆரோக்கியமான karbam தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.